உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல இந்த வருஷத்துக்கு விசுவாவசு வருடம் பேரு, இந்த மாதத்துக்கு கார்த்திகை மாதம்னு பேரு. இது எட்டாவது நாள். இன்னைக்கு திங்கக்கிழமை. சந்திர பகவான் பூராடம் நட்சத்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, பூராட நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன்னா கொண்டாட்டம். மேஷராசிக்காரர்களுக்கு லைஃப் பார்ட்னர் வந்த பிறகுதான் வாழ்க்கையில முன்னேற்றம். ஒரு கணவனாக இருந்தால் மனைவி வந்த பிறகுதான் முன்னேற்றம். ஒரு பெண்ணாக இருந்தால் கணவர் வந்த பிறகுதான் அவங்களுக்கு முன்னேற்றம். கலைத்துறையில் ஈடுபாடை கொடுக்கும். நீங்க எதிர்பார்க்கிற காரியங்களை அனுகூலமா முடித்து கொடுக்கும். இந்த நாள் அனுகூலமான நாள். புராட நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போகிற போது பெண் தெய்வ வழிபாடு செய்யணும். அதுவும் திருக்கோயில்களுக்கு போய் அங்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நீர் வெளியே வருது பாருங்க. அந்த நீரை பிடித்து தலையிலே தெளித்து கொண்டு கொஞ்சம் அருந்தி வந்தால் வாழ்க்கையில எல்லா வெற்றிகளும் இன்னைக்கு வரும். அபிஷேக தீர்த்தத்திற்கு அவ்வளவு பவர். ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மா மேலே ஒரு பாடல் பாடுகிறாள். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோன்னா. அப்படி இன்னைக்கு நல்ல காதல் உணர்வுகள் மலரும், திருமண வாழ்க்கை கைகூடி வரும், காதல் விஷயங்கள் கல்யாணத்தில் முடியக்கூடிய யோகம் இன்னைக்கு பலருக்கு கைகூடும். ரிஷபராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போயிட்டு இருக்கும்போது ரொம்ப கவனமா நம்ம இருந்துக்கணும். இன்னைக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போறார். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார். மனைவியை பார்த்த உடனே இன்னைக்கு கோபம் வரும். சில பேருக்கு என்ன காரணம் தெரியாது, காலையில் எழுந்திரிச்ச உடனே பச்சை மிளகாயை கடிச்ச மாதிரி எரிச்சலாவே பேசுவாங்க. கணவன் மனைவி உறவுல எரிச்சலா பேசுவாங்க. வெளியே நண்பர்கள்ட்ட சிரிக்க சிரிக்க பேசுவாங்க. நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வெளியே போயிட்டு வரலாமாலாம் கேட்பாங்க. வீட்டில் மனைவி இவங்களுக்காகவே காத்திருந்தா அந்த மனைவி மேல எரிச்சலா கோபமா பேசுவாங்க.
அதற்கு காரணம் இந்த மாதிரியாக சுக்கிர கிரகம் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருப்பதுதான் காரணம். இன்னைக்கு சுக்கிரன் ஆறுல இருக்கார். மனைவியோடு கருத்து மாறுபாடுன்னு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு பொறுமை வேணும். சில பேருக்கு திடீர்னு வேலை மாற்றம் இன்னைக்கு ஏற்படும். ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னா யாரை வழிபட்டால் நல்ல வேலை கிடைக்கும்? வேலை வழிபட்டால் நல்ல வேலை கிடைக்கும். முருகப்பெருமானுடைய வேலை வழிபட்டால் நல்ல வேலை கிடைக்கும் இன்னைக்கு. அதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். மிதுன ராசி என்பர்களே, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுண்டார் வள்ளுவர். எவ்வளவு அருமையான குறள் பாருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறலாம் சொன்னாரு. இந்த நாள் படிப்பினால் மாணவர்கள் முன்னேறக்கூடிய அற்புதமான நாள். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கைகூடும். சிலருக்கு வெளிநாட்டில் படிக்கிற வாய்ப்பு கைகூடும். நல்ல தனலாபம் உண்டாகும். இடது கை, அதாவது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாது நாங்க பாருங்க. அந்த மாதிரி பல பேர் இன்னைக்கு தான தர்மம் செய்வீங்க. புதிய நட்புகள் கிடைக்கும். நல்ல நாள். வியாபாரத்தில் நல்ல கான்டாக்ட்ஸ் டெவலப் ஆகும். கடகராசி என்பர்களே, சார் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிடைக்குமா? ரொம்ப நெருக்கடியாக இருக்க, எந்த வேலைக்கு போனாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறவங்க இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிதாக ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், புதுசாக வீடு வாங்குறதுக்கு ஹவுசிங் லோன், வெஹிக்கிள் லோன், இதெல்லாம் இன்னைக்கு முயற்சி பண்ணினா கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு பொறுமையா இருக்கணும். தேவையில்லாத ஒரு சந்தேகம் வரும். சந்தேக கோடு சந்தோஷ கேடு நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. அதனால வீண் சந்தேகங்களை அவாய்ட் பண்ணணும். அதை போல இன்னைக்கு உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிடணும். சிம்மராசி என்பர்களே, அற்புதமான நாள். இந்த நாள்ல சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு தான் நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க இளைஞர்கள். சமூக வலைத்தளத்தில் உங்கள் பதிவுகளை அதிகப்படுத்துவீங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் இன்னைக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு பூராடம் நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போறாருங்கிறது ரொம்ப விசேஷம். நிறைய பேர் இன்னைக்கு டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். வீட்டு உபயோக பொருள் வாங்குவீங்க. இல்லை ஒரு சோஃபா செட் வாங்கி போடலாமா, வீட்டுக்கு என்ன பொருள் தேவை, டிஷ்வாஷ் வாங்கலாமா, அப்படியெல்லாம் இன்னைக்கு பேசுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும்.
திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும். தன லாபம் அதிகரிக்கும். ஸ்கூல் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். துலாம் ராசி என்பர்களே, அற்புதமான நாளுங்க துலா ராசிக்காரங்களுக்கு. மூணுல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு, ராசியில சுக்கிரன். இந்த நாள் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க, செல்போன் வாங்குவீங்க, வாட்ச் வாங்குவீங்க, வெஹிக்கிள் வாங்குவீங்க. அந்த மாதிரியான யோகம் பலருக்கு இன்னைக்கு அமையும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இன்னைக்கு பயணங்கள் ஆதாயகரமாக அமையும். மனசுல மகிழ்ச்சி, சந்தோஷம் பெருகும் நல்ல நாள். விருச்சிக ராசி என்பர்களே, நல்ல தனலாபம் வருங்க. சந்திரன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு பாருங்க, நல்ல தனலாபம் உண்டு. ஆனால் குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமையா போகணும். சில பேருக்கு தேவையில்லாத கருத்து மாறுபாடுகள் வரும். வண்டி வாகனங்களை நல்ல சர்வீஸ் பண்ணி பயன்படுத்தணும். குரு பகவானுடைய பார்வைப்படுவதனால் உங்க கௌரவம் பெருகும், அந்தஸ்து பெருகும், சந்தோஷம் பெருகும். நல்ல தனுசு ராசி என்பர்களே, ராசிக்குள்ள சந்திர பகவான் போயிட்டு இருக்காரு பாருங்க. சில பேர் ரொம்ப பரபரப்பாவே இருப்பீங்க. கொஞ்சம் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டிய ஒரு நாள். சிலருக்கு ஒரு டென்ஷன் வருது, அதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு என்ன பண்ணணும், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது நம்ம கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. சில பேருக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும், எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த நாள் கல்யாண பேச்சுவார்த்தைகள் நடந்தால் அது வெற்றிகரமாக இருக்கும். பெண்களுக்கு முன்னேற்றம் அதிகம் கொடுக்கும். திரைப்படத்துறை, நாடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். உங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய எண்ணம், பியூட்டி பார்லர் போகிற எண்ணம், அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய எண்ணம், ஜிம்முக்கு போகிற எண்ணம், இதெல்லாம் அதிகரிக்கும். மகர ராசி என்பர்களே, நல்ல தனலாபம் வருங்க இன்னைக்கு. சுக்கிரன் பத்துல இருக்காரு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் ஜவுளித்துறையில, கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில, கம்ப்யூட்டர் துறையில, ஆர்கிடெக்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்டீரியர் டிசைனிங் படித்தவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மருத்துவர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவார்கள். கலைஞர்களுக்கு ஏற்றம் தரும் நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, நல்ல அறிவுத்திறன் வாய்ந்தவர்கள். இந்த கும்பராசிக்காரர்களை பொறுமையை மட்டும் கடைபிடிச்சா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். பல கும்பராசிக்காரர்கள் மேல உலகம் சொல்லக்கூடிய விமர்சனம் கோபக்காரங்களா இருக்காங்களே அப்படிங்கிற வார்த்தை. அந்த கோபத்தை கட்டு கண்ட்ரோல் பண்ண இவங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல தன லாபம் வந்து சேரும். ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கும். புதிய தொழில் அமைக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். மீனராசி என்பர்களே, சந்திர பகவான் பத்துல உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு புதுசா வேலை தேடுவீங்க, வேலை கிடைக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த பொருள்கள் திருடு போகலாம், கொஞ்சம் கவனமா இருங்க. முறை தவறிய உறவுகள் சிலருக்கு பிரச்சனை தரும். இன்னைக்கு கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போய் கிடணும், அதுதான் இன்னைக்கு நல்லது. மகாலட்சுமி வழிபாடு வெற்றியை தரும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?